அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தியே பங்காரு அடிகள் திருவடிகளே சரணம்.
ஓம் சக்தி. ஆன்மீக குரு அருள்திரு அடிகளார் அருளிய குரு உபதேசங்கள் புத்தகத்திலிருந்து தியானமும் தொண்டும். தியானம் செய்வதை விட தொண்டு செய்வது சுலுவானது. உண்மையான தியானம். தியானம் செய்வதாக சொல்கின்ற எவரும் தியானம் செய்வது இல்லை. தியானம் பற்றி தெரியாமலே தியானம் இருப்பவன் தியானம் செய்கிறான். உண்மை தியானம் என்பது எப்படி இருக்கும் தெரியுமா? கால்களிலிருந்து சிறுக சிறுக மரத்துக்கொண்டே வரும். இரத்த ஓட்டம் மட்டும் லேசாக இருக்கும். லேசாக இருந்து படிப்படியாக உடம்பு முழுவதும் மரத்துக்கொண்டே வரும். தியானம் களையும் போது ஒவ்வொரு பகுதியாக மேலே இருந்து உணர்ச்சி வந்து கொண்டிருக்கும். தியானம் செய்வது கஷ்டமாக இருப்பது ஏன்? தியானம் செய்யும் போது மனம் ஒருமுகப்பட வேண்டும். சிலர் கஷ்டமாக இருக்கிறது என்கிறார்கள். உங்கள் மனத்தை ஒருமுகப்படுத்தி தியானம் செய்யும் போது அம்மா அதற்கு கட்டுப்பட்டு பதில் சொல்ல வேண்டி வரும். அது கருதியே அம்மா உங்களை தியானத்தில் இருக்க விடாது. அதற்காக நீங்கள் தளர்ந்து போகக்கூடாது. விடாமுயற்சியோடு அம்மாவை பிடிக்க வேண்டும். அருள் சும்மா கிடைக்காது. நான் ஏதோ சுலபமாக அம்மாவிடம் அருள் பெற்று கொண்டதாக சிலர் நினைக்கிறார்கள். சின்ன வயதில் அன்ன ஆகாரம் கூட இல்லாமல், பச்சை தண்ணீர் கூட இல்லாமல் 45 நாட்கள் இருந்திருக்கிறேன். 39 நாட்களுக்கு பிறகு எனக்கு சுய நினைவு போய்விட்டது. இனி நான் பிழைக்க மாட்டேன் என்று எனது பெற்றோர்கள் நினைத்து கொண்டது உண்டு. மற்றவர்களுக்கு தெரியாமல் அம்மாவை பார்க்க நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அருள் என்பது சும்மா வந்துவிடாது என்பதற்காக சொல்கிறேன். ஆன்மீக இயக்கத்துக்கு பலம். இந்த ஆன்மீக இயக்கத்துக்கு நான் கோடீஸ்வரர்களை நம்பவில்லை. கோடீஸ்வரன் வருவான், கோடி காட்டிட்டு போய்விடுவான். அழுக்கு துணி முடிச்சிலிருந்து ஒரு 10 பைசா எடுத்து கொடுக்கிற எனது பக்தன்தான் இங்கே அம்மாவுக்கு நிலையாக இருப்பான். அம்மாவின் சோதனை. அம்மா சோதனை வைக்கத்தான் செய்யும். தளர்ந்து விடக்கூடாது. எந்த சோதனை வைத்தாலும் அம்மாவுடன் கூடவே ஓடி வர வேண்டும். அப்படி வந்தால் அந்த சோதனைகள் சாதனைகளாக மாறுவதை அனுபவத்தில் உணர்வீர்கள்.
ஒருவேளை சோறு இடுப்புக்கு துண்டு என்கிற நிலை வந்தாலும் உறுதி தளராமல் இருக்கும் பக்திதான் பக்தி. ஒருவேளை சோறும் இடுப்புக்கு ஒரு துண்டுமாவது நமக்கு கிடைத்திருக்கிறதே என்று கருதி கொண்டால் போதும்.
ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணமம்மா.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள். ஓம் சக்தி.